பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி என்றைக்கு நிகழ்விருக்கிறது, குரு எங்கிருந்து எங்கு போகிறார், எத்தனை நாள் அங்கு இருப்பார், அதன் காரணமாக என்ன பலன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி நிகழவிருக்கிறது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி காலை 11:48 அந்த நேரத்துக்கு நடக்க போகிறது. இவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ந்து செல்லவிருக்கிறார். ரிஷப ராசிக்கு போய் உட்கார போறாரு மேஷத்திலிருந்து. இதன் காரணமாக இவர் ரொம்ப நல்ல பலன்களை அளிக்க போகிறார். ஏன் இப்போ ஒருத்தர் சொன்னாரு, உங்களோட லக்னம் இதுவா இருந்தா இந்த பலன், உங்களோட லக்னம் இதுவா இருந்தா கிடையவே கிடையாதுங்க. ராசிக்கு மட்டும்தான் பெயர்ச்சி பலன்கள், லக்னத்தை பொறுத்து பெயர்ச்சி பலன்கள் கிடையாது. அது யாரோ குழம்பிருக்காங்க போல இருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அதனால லக்னத்திலிருந்து எத்தனாம் இடத்துக்கு போறான்றது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ராசியிலிருந்து எத்தனாம் வீட்டுக்கு போகிறார் அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எந்தெந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறான்னு சொன்னேன். இது இன்னொரு ஆர்குமெண்ட் பெருசா இருக்கு. ரிஷப ராசி ஏன்னா நிறைய பேர் இப்போ அநேகமா எல்லாருக்குமே ஜோதிடம் தெரியும். நான் சொல்லிதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதனால பல பேருக்கு தெரியும். ஆனா அதுல சில சந்தேகங்களோட தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதுபடி பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் சொல்றாங்க, அடடா ரிஷபராசியோட ராசிநாதன் சுக்கிரன் ஆச்சே, இவர் தேவகுரு அவர் அசுரகுரு, ரெண்டு பேரும் எனிமீஸ் ஆச்சே, ரெண்டு பேருக்கும் நல்ல நட்பு கிடையாதே, அதனால தன்னுடைய எதிரி வீட்டுக்கு போறதுனால எங்களுக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கிடையாதுங்க. அவர் ரிஷப ராசிக்கு போனாலும் கூட ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. குரு பகவான் முழு சுபகிரகம், அவருக்கு கெடுதல் செய்ய தெரியாது. வாய மூடிட்டு இருப்பாரே தவிர, கொஞ்சமா நன்மையை தருவாரே தவிர முழுசா கெடுத்து யாரையும் விடவே மாட்டாரு. அந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போகும்பொழுது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம், அதாவது கிருத்திகை கடைசி 2 பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம், இந்த நட்சத்திரங்கள் வழியாக சாரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சாரத்தில் அவர் போகவிருக்கிறார் குரு பகவான். இதுல பாத்தீங்கன்னா கிருத்திகை அப்படின்னா உங்களுக்கு பலருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிருத்திகை சூரியனின் நட்சத்திரம், ரோகிணி சந்திரனின் நட்சத்திரம், மிருகசீர்ஷம் செவ்வாயின் நட்சத்திரம். இது எல்லாத்து வழியாகவும் குரு பாஸ் பண்ற போது இது யாருமே அவருக்கு பகை கிடையாதே, யாருமே எதிரி கிடையாதே. இந்த சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் நமக்கு நல்லது தானே செய்வாங்க. இன்னும் கேட்டா அவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்து வழியா போற போது செவ்வாயும் குருவும் நமக்கு ஒரு மிக்சட் பலனை கொடுத்து குருமங்கள யோகம்ங்கிற யோகத்தை கூட நமக்கெல்லாம் கொடுக்க போகிறார். ஆக குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னாக்கா 12 ராசிகளுக்கும் அவர் நல்ல பலனைத்தான் தருவார். ரெண்டு காரணம். குரு பகவான் முழு முழு சுபகிரகம் இப்பதான் சொன்னேன். இன்னொரு காரணம் என்னன்னாக்கா அவர் இருக்கும் இடமாவது நன்றாயிருக்கும், அவர் பார்க்கும் இடமாவது நன்றாயிருக்கும். அவர் 3 இடங்களை பார்க்க போகிறார், நமக்கு தெரியும். ஆக மொத்தம் 4 வித பெர்மிட்டேஷன் காம்பினேஷன்ல அவர் நமக்கு பலன்கள் கொடுக்கச்சு. ஏதோ ஒரு காம்பினேஷன்ல நல்ல பலன் கிடைச்சே தீரும். அது மட்டுமல்ல, இவர் வந்து இந்த ஒரு வருஷத்துல, அதாவது இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி துவங்கி 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் அவர் இதே ரிஷபராசி மேலேயே தான் இருக்க போறாரு. இந்த வாட்டி வக்கரமா வருது, ரிவர்ஸ்ல வருது, இந்த ரெட்ரோகிரேஷன் எதுவுமே கிடையாது. மொத்தம் அவர் ரிஷபத்திலேயே தான் இருக்க போறார். முழு பலனையும் நமக்கு கொடுக்க போறார். அப்படி பார்க்க போனா ஒரு வருடம் மற்றும் 15 நாட்களுக்கு அவருடைய பலன்கள் நமக்கு கிடைக்க போறது. இப்போ துலாம் ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்ப்போம். இவ்வளவு காலமாக துலாம் ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு இருந்தார். நேரடியாக உங்கள் ராசியையே பார்த்தார். இது மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் செய்தது. ஆனா உங்களை ரொம்ப பிஸியா வச்சுட்டு இருந்தது. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன அப்படின்னு ஒரு டென்ஷன்லேயே பறந்துட்டு இருந்தீங்க நீங்க. 7ஆம் வீட்டில் இருந்த குரு உங்களுடைய ஸ்பௌஸுக்கு, உங்க கணவன் அல்லது மனைவிக்கு மிகுந்த நன்மைகள்லாம் செய்திருப்பாரு. ஓகே, இப்போ இந்த வாட்டி 2024 மே மாசம் 1ஆம் தேதி உங்களுடைய 7ஆம் வீட்டில் இருக்கும் குரு எங்க வரப்போறான்னா 8ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். 8ஆம் வீடு ஆரோக்கியஸ்தானம், மறைவிடம் தான் உங்களுக்கு, மறைவிடம் தான். ஆனால் உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வீட்டுக்கு உரிய குரு 8ஆம் வீட்டில் வர்றார். அதாவது ஒரு மறைவிடத்துக்கு உரிய குரு இன்னொரு மறைவிடத்தில் வருகிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல ராஜயோகம். அது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம். குருவை பொறுத்த வரைக்கும் எதுவும் விபரீதமே கிடையாதுங்க. அவர் தான் நல்லவராச்சே, ரொம்ப நல்லவராச்சே. ஆறுக்குரிய குரு 8இல் இருந்தாலும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது வரக்கூடும். வந்தாலும் அதை வந்து ரொம்ப ஈஸியா நீங்க ஓவர் கம் பண்ணிடுவீங்க. அந்த பிரச்சனைகள் சீக்கிரத்துல தீர்ந்து விடும். 6ஆம் வீடு அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதாவது நாள்பட்ட நோய்கள் டக்குன்னு நீங்கும். அதை வந்து ஒரு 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 திடுதிப்புன்னு ஒரே ஸ்ட்ரோக்ல ஒரு நிமிஷத்துல ஒரு டாக்டர்கிட்ட போய் ஒரு சிம்பிளான ஒரு மெடிசன்ல கட்டாயமா தீந்துரும். ஒருவேளை ஆயுர்வேதம் அந்த மாதிரியான ஆல்டர்னேட் மெடிசனா கூட இருக்கலாம். சித்த வைத்தியம், ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி அது மாதிரியான மற்ற முறை மருந்துகள்னாலேயோ இல்லை பிசியோதெரப்பி உடற்பயிற்சி முறைகள் மூலமாகவோ எப்படியோ கண்டிப்பா சரியாக போறது உங்களோட பிரச்சனை. கொஞ்சம் நரம்பு பிரச்சனைகள் கூட இருந்திருக்கலாம், அதெல்லாமும் நிச்சயமா சரியா போயிடும். இந்த குரு உங்களுடைய எந்தெந்த வீட்டை எல்லாம் பார்க்க போறார்? இவ்வளவு காலமா 11ஆம் வீட்டை பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் அதிகப்படி வருமானம் வந்தது, பெரிய ஹைக் இருந்திருக்கும் சேலரியில போன வருஷம் உங்களுக்கு. இப்ப 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அந்த சேலரி ஹைக்லாம் அப்படியே தான் இருக்கும், ரிவர்ஸ் ஆயிடாது, ஒன்றும் கவலைப்படாதீங்க. வரும்படி நிறையவே வந்துட்டே தான் இருக்கும் முன்ன மாதிரியே. ஆனா 12ஆம் வீட்டுக்கு உள்ள குரு பார்வை என்ன செய்யும்னா நிறைய செலவழிக்க வைப்பார். நம்ம இறைக்கு எடுத்து யூஸ் பண்ணிட்டே இருந்தா தானே இங்க மேல மேல நிரம்பும் நம்மளுடைய கஜானா. அதனால நம்மளுடைய 12ஆம் வீட்டுக்கு இருக்கிற குரு பார்வை உங்களுடைய செலவினங்களையும் அதிகப்படுத்தும், வரவையும் அதிகப்படுத்தும். இப்ப சில பேர்லாம் சொல்லுவாங்க, வரதெல்லாம் போயிடுறது, வரவுக்கேற்ற செலவு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. உங்க கேஸ்ல அப்படியே ஆப்போசிட், நிறைய வரும், நிறைய செலவழியும், செலவுக்கேற்ற வருமானம் வரும். நீங்க எதெல்லாம் நீங்க செலவழிக்கிறீங்களோ அதெல்லாம் உடனே உடனே இறைவன் வந்து குரு பகவான் வந்து இட்டு நிரப்பிடுவாரு. அப்புறம் 12ஆம் வீட்டுக்கு இருக்கிற குரு பார்வை என்ன செய்யணும், உங்களை பெரிய பெரிய பொருட்கள்ல இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். அதாவது வீடு வாங்குறது, கார் வாங்குறது, அது மாதிரியான செலவுகளோட வீட்டுல கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமா நடக்கும். இல்ல சுப காரணங்களுக்காகவா செலவழிப்பீங்க, அல்லது கோவில்களுக்காகவாது செலவழிப்பீங்க. உங்களோட ஒரு ஒரு செலவும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் மட்டுமே ரிட்டர்னா தரும். கவலையோ பயமோ கஷ்டமோ கண்டிப்பா கிடையாது. 2ஆம் வீட்டுக்கு குரு பார்வை. நீங்க துலாம் விருச்சிக ராசிக்கு குரு பார்வை கிடைக்க போகுது. உங்களுடைய 2ஆம் வீடுங்கிறது வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம். 2ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், செவ்வாயோட வீட்டுக்கு குரு பார்வை வர்றது ஒரு பெரிய மங்களகரமான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். உங்களுடைய பேச்சு ஒரு பெரிய நன்மையை செய்ய போறது. யாரோ 2 குடும்பங்களை சேர்த்து வைப்பீங்களா இருக்கும், அல்லது ஆபீஸ்ல உங்களுடைய பேச்சுனால லாபமும் நன்மையும் உங்களுக்கே கிடைக்குமா இருக்கும், அல்லது பள்ளி அல்லது கல்லூரியில உங்களுடைய பேச்சு திறமையை காண்பிச்சு கைத்தட்டலும் பாராட்டும் பரிசுகளும் வாங்குவீங்களா இருக்கும். அலுவலகத்துல உங்க பேச்சுனால ஒரு பெரிய ஆர்டரையே பிடிச்சு உங்களுக்கு ரொம்ப நன்மைகள்லாம் நடக்குமா இருக்கும். ஸ்டேஜ்ல பேசுவீங்களா இருக்கும். பட்டிமன்றம் மாதிரியாக மேடை பேச்சாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள் மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கொடிகட்டி பறக்க போறீங்க. புகழ்லாம் உச்சியில போக போறது. அந்த பேச்சினால் வருமானம் நிறையும், அதுவும் முக்கியம் தானே. அதனால நல்ல ஒரு எஃபெக்டிவான 2ஆம் வீட்டு குரு பார்வை. அப்புறம் குடும்பத்துல விருத்தி வரும், குடும்பத்துல நன்மைகள் வரும். குழந்தைகள் பிறக்கலாம், இல்லை யாருக்கேனும் கல்யாணம் ஆகலாம். குடும்பம் டெவலப் ஆகும், குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். கொஞ்சம் சண்டை சச்சரவு இருந்த வீடுகள், வாய் தகராறு அல்லது பிரிந்து போன குழந்தைகளோ கணவரோ மனைவியோ ஒன்றா இணையறதுக்கு, அதாவது வந்து நல்ல காரணத்துக்காக கூட சொல்றேன் நான், படிப்புக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ எதுக்காகவோ விரும்பி பிரிந்து இருந்திருக்கலாம் நீங்க. அந்த சேர்க்கை, அந்த பிரிவு கூட மாறி சேர்க்கையா ஏற்பட போகுது. அடுத்தது பேங்க் பேலன்ஸ்.
இப்போ நீங்க எவ்வளோ செலவழிச்சீங்களோ, எவ்வளோ சம்பாதிச்சீங்களோ, அவ்வளோ செலவழிச்சீங்களோ, என்ன வேணா இருக்கட்டும், எது பண்ணினாலும் பேங்க்ல பேலன்ஸ் இருக்குங்க. நிறையவே செலவழிச்சிருந்தா கூட அதையும் மீறி நிறையவே வருமானம் வந்து நிறைய சேமிப்பும் உங்களுக்கு இருக்கும். சேமிப்புல பல வகைகள்ல சேமிப்பீங்க நீங்க. உங்களுக்கு பல புத்திசாலித்தனமான ஆலோசனைகள் கிடைக்கும். அந்த சேமிப்பு நல்ல பலனையும் கொடுக்கும். அடுத்து குரு பார்க்கவிருக்கிறது உங்களுடைய 4ஆம் வீடு. உங்களுடைய அம்மா ஸ்தானத்துல இருக்கிறவங்க, அம்மா, சித்தி, பெரியம்மா, மாமியார், அவங்களோட சகோதரிகள் போன்ற எல்லாருக்கும் நன்மைகள் நடக்கும். அநேகமா உங்களாலேயே நடக்கும் அந்த நன்மைகள். அதனால அவங்க உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க. அவங்களால உங்களுக்கும் உங்களால அவங்களுக்கும் மன மகிழ்ச்சி ஏற்பட்டு ரொம்ப சந்தோஷமா எல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் ஹாப்பியான மனசோட செய்வீங்க. வாகனம் வாங்கணும்னு ரொம்ப நாளா திட்டமிட்டு இருந்தீங்க, அந்த வாகனம் உங்களை வந்தடையும். உங்களுக்கு பிடித்தமான ரொம்ப அழகான வாகனமா அமையும் அது. அப்புறம் வீடு வாங்க திட்டமிட்டு இருந்தவர்கள் அது இந்த வருஷம் நிச்சயமா நிறைவேறும். ஒருவேளை இத்தனை வருஷமா இருந்தனா தடை தாமதம் ஏதாவது இருந்தா அதெல்லாம் நீங்கி சூப்பரா இப்போ இந்த வீடு வாங்குற ஆசை கனவு நிறைவேறி மகிழ்ச்சியோட உச்சத்துல போவீங்க. அதனால ஆக்சுவலி போன வருஷமும் ரொம்ப நல்ல குரு பெயர்ச்சியா இருந்தது. இந்த வருடம் குருவுடைய பார்வைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைய போறது அப்படிங்கறதுனால துலாம் ராசிக்கு இந்த வருடமும் தொடர்ந்து நன்மை தான் நடக்கும். நிச்சயமா இந்த வருட அமைப்பு பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் நன்மைகளைத்தான் தரப்போகிறார். அவருடைய பார்வைகள் உங்களுக்கு நல்ல அருமையா தான் இருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு பல அமைப்புகள் குரு நல்லபடியா தான் செய்யறாரு. இருந்தாலும் கூடவே அந்த குருவை மனம் குளிர்வித்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட அதிக பலனை பெறலாம். இந்த வருஷம் உங்களுக்கு பலன்கள் கம்மியா இருக்கிற மாதிரி தோணினா சில விஷயங்கள்ல அதோடைய நன்மைகளை நம்ம அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னா, சிம்பிள் குருவுக்கான பரிகாரங்கள், குரு பிரீத்தி அப்படின்னு சொல்லுவோம். குரு பிரீத்தி பல வகைகள்ல செய்யலாம். நீங்க ஆசிரியரா நினைக்கிற குருவுக்கு, நீங்க ஒருவேளை ஸ்டூடெண்டா இருந்தா உங்க டீச்சர்ஸ் மனம் குளிரும்படியான காரியங்களை செய்யலாம். அவங்களுக்கு இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கோ டீச்சர்ஸ் டே அன்னைக்கோ அவங்களுக்கு நல்ல கிஃப்டையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள நமஸ்காரம் பண்ணி, அதுதான் ரொம்பவே முக்கியம், வணங்கி வழிபட்டு நமஸ்காரம் பண்ணி நன்மைகளை அடையலாம். குரு அப்படின்னு எடுத்துனோம்னா பல தெய்வங்கள் குருஸ்தானம்னு நம்ம வைக்கிற அந்த குருவுக்கான பரிகாரங்கள் நமக்கு குருவுக்கான நன்மைகளை தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தோம்னா குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இது போல எந்த தெய்வத்தை அல்லது அத்தனை தெய்வத்தையும் வணங்குங்க, தப்பே இல்லை. குருவாயூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். வியாழக்கிழமையில மஞ்சள் நிற பொருட்கள் கொடுக்கறது ஒரு நல்ல குரு பிரீத்தியாகும். குருவுக்கான தானியம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து கருப்பு கொண்ட கடலை. சில பேர் காபூலி சன்னா வெள்ளையா இருக்கும் இல்லையா, அதை கொடுப்பாங்க. அது கிடையாது, கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்குள்ளே இருக்கிற கடலை பருப்பு தான் உண்மையான குரு பிரீத்தி. அதனால உடைக்காத அந்த மூக்கு கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்க ஊறப்படணும்னு அவசியம் இல்லை, சுண்டல் செய்யணும்னு அவசியம் இல்லை. அதெல்லாம் செய்தா நல்லதுதான். மாலை கட்டணும்னு அவசியம் இல்லை, செய்தாலும் ஓகே தான். அப்படியே நீங்க பச்சையாவே வாங்கி ஒரு அரை கிலோ கொண்டு போய் கொடுத்தாலும் அதுவும் ஒரு பெரிய நல்ல ஒரு குரு பிரீத்தி, நல்ல ஒரு பரிகாரமா ஆகும். ராகவேந்திர சுவாமி மாதிரி மடங்கள் மாதிரி இடங்களுக்கு போனீங்கன்னா அங்க உள்ள முறை பிரகாரமும், இப்ப நீங்க சாய்பாபா கோயில் போனீங்கன்னா ஒரு 30 லட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லலாம் வியாழக்கிழமைகள்ல. இப்ப நம்ம எல்லாருமே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, வியாழக்கிழமைகள்ல மட்டும்தான் குரு பிரீத்தி பண்ணணும், பரிகாரம் பண்ணணும், குரு மற்ற நாள்லாம் நினைக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. நாம அப்படி நினைக்கலன்னு கூட பலர் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லோருமே நம்ம என்ன செய்யலாம்னா, எல்லா நாட்களிலுமே குருவை வணங்க வேண்டும். எல்லா நாட்களிலுமே நான் சொன்ன இந்த குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்களை எந்த நாள் வேணாலும் நினைக்கலாமே, அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் நமக்கு? வியாழக்கிழமைகள்ல நவகிரக சன்னதியில நெய் விளக்கு 3 நெய் விளக்கு ஏத்தலாம். தட்சிணாமூர்த்தி சன்னதியில 3 நெய் விளக்கு ஏத்தலாம். அது தவிர குருவுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா வியாழக்கிழமைகள்ல சுமங்கலிகளுக்கு மஞ்சள் பூ, மஞ்சள் பழம் வச்சு கொடுக்கலாம். சுமங்கலிகளுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத விடவும் குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இன்னும் அதிக பலனை கொடுக்கும். இல்லாட்டியும் பரவாயில்ல, யாருக்கு கொடுத்தாலும் நல்ல பலன் தான் கிடைக்கும். இந்த வருடம் முழுக்கவுமே நீங்க ஏதாவது ஒரு பர்த்டே பார்ட்டிக்கோ இல்லை ஒரு வெட்டிங் டே அந்த மாதிரியான விசேஷங்களுக்கோ கல்யாணங்களுக்கோ உபநயனங்களுக்கோ அது மாதிரிலாம் போனீங்கன்னா கூடுமான வரைக்கும் மஞ்சள் அல்லது தங்க நிற பொருட்கள்ல கிஃப்ட் வாங்கிட்டு போக பாருங்க. ஒரு கோல்டு பிளேட்டடான கிஃப்டாவோ மஞ்சள் நிறத்துலையோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தால் ஒரு நட கண்டிப்பா குருவாயூர் போயிட்டு வர்றது நல்லது. துலாபாரம் மாதிரி விஷயங்கள்லாம் வேண்டினா இன்னுமே நல்ல பலன்களை கொடுக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, சில பெரிய நன்மைகளை எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க, அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும்னு எதிர்பார்த்தவங்க, அந்த மாதிரி குருவாயூரப்பனுக்கு துலாபாரம் வேண்டினா அது ஒரு நல்ல செயல்பாடா இருக்கும். அப்புறம் நீங்க குருஜி அப்படின்னு யாரையான கூப்பிட்டீங்கன்னா அந்த குருஜிக்கு உங்களாலான காணிக்கையோ நன்மையோ என்ன முடியுமோ செய்யுங்க. அது தவிர அந்த ஜீயர் சுவாமிகள், ஆச்சாரிய தேவோபவ ஜீயர், அந்த மாதிரியான மகா பெரியவா சன்னதிகள், அந்த மாதிரி காஞ்சி மடம் போறது, அந்த மாதிரியான மடங்களுக்கு போய் எந்த குரு இருந்தாலும் அவங்கள நமஸ்கரித்து, ராகவேந்திர மடங்கள், அந்த மாதிரி நிறைய மடங்கள் எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, மந்திராலயத்துக்கே போயிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு பெரிய நல்ல பலனை கொடுக்கும்.
மஞ்சள் நிறத்துல பூ வாங்கி கொண்டு போய் போடுங்க. மஞ்சள் நிற பழத்தை கொண்டு போய் காணிக்கையா கொடுங்க. இது எல்லாமே அருமையான குரு பிரீத்தி. நல்ல நெய், நல்லதா குவாலிட்டியா நெய் வாங்கி கொண்டு போய் கோவில்களுக்கு விளக்கேற்றுறதுக்காக கொடுங்க, இல்லை விளக்கு ஏற்றிட்டு வாங்க. முக்கியமாக குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. குலதெய்வம் கோயிலுக்கு எத்தனை அடிக்கடி போக முடியுமோ அத்தனை முறை போயிட்டு வாங்க. இது எல்லாமே செய்தால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. All the best, good luck.